வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 ஜூலை மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வடமேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேற்கு வங்கத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இன்று இலங்கையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் பனாமா, மட்டக்களப்பு தெற்கு பகுதி, அம்பாறை இந்த சுற்று வட்டாரங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு பகுதி இன்று காலை 10 மணிக்கு பிறகு லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் தொடர வாய்ப்புள்ளது. இன்று 10 மணிக்கு பிறகு பெரும்பாலும் காலி, கோட்டை, பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம் இந்த இடங்களுக்கும் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கண்டி, ரத்னபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புத்தளம், மேலும் சிலாபம், வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று தென்மேற்கு பருவமழை மேற்கு பகுதி தீவிரமாகவும் கிழக்கே சற்று சாரலாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புளைக்கும் இன்று லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தலைமன்னார், மேலும் வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை இன்று மேற்கு பகுதி அதனுடைய உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. முன்னேறி சென்று சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை 25ஆம் தேதி. நாளை ஜூலை 26ஆம் தேதியும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மேற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கொழும்பு, கோட்டை, மேலும் ஹாலி, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னே சென்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், புத்தளம், கண்டி, ரத்னபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி கனமழையாகவும் உள்பகுதி லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வெப்பச்சலன மழையும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மேலும் திரிகோணமலை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று வலுவாகவே தொடர வாய்ப்புள்ளது. அதே வேளையில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 28ஆம் தேதி மேலும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்துவிடும். அதே வேளையில் இலங்கையை பொறுத்தவரை கிழக்கு பகுதி ஆங்கங்கே அங்கே வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் முல்லைத்தீவு தெற்கு பகுதி, திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி குறைவான பரப்பிலே தென்மேற்கு பருவமழை இருக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 29ஆம் தேதி ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 30, 31 தேதிகளில் இலங்கையில் பெரும்பாலான இடங்களில் வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஆகஸ்ட் 1, 2, 3 தேதிகளில் இலங்கையில் பரவலாகவே வெப்பச்சலன மழை உள் மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கும் முன்னேறி வந்து வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாகாணங்களுக்கும் பரவலாகவே கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களுக்கு பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே மழைப்பொழிவு இருந்தாலும், ஆனால் இந்த மாகாணங்களுக்கெல்லாம் ஆகஸ்ட் 4ஆம் தேதிக்கு பிறகு பரவலாகவே மழை பெரும்பாலான நேரங்களில் மழையாக தொடர வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அதிகாலை வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விரைவிலே, அதாவது மாலை பெரும்பாலும் 3-4 மணிக்கெல்லாம் மழை தொடங்கிவிடும். இப்படி வானிலையாக வரும் நாட்கள் வட மாகாணங்களுக்கு அமைய இருக்கிறது. ஆனால் தென் மாகாணங்களுக்கு பரப்பில் கூடுதலான இடங்களில் படிப்படியாக கனமழை, மிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு வெப்பச்சலன மழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது வரும் நாட்கள் ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் இலங்கை பொறுத்தவரை சற்று அதிகரித்தே காணப்படும். யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, மேலும் கிளிநொச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் தரைக்காற்று சற்று வலுவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தலைமன்னார், புத்தளம், கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் தொடர்ந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை காற்றின் வேகம் தரைக்காற்று வலுவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் சற்று சவாலாக இருந்தாலும் ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை தீவிரமாக இருக்கும் என்பதால் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். அதிகபட்சம் மாலை நேரங்களில் மட்டுமே 35 முதல் 45 கிலோமீட்டராக தரைக்காற்று வங்கக்கடலில், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் இருக்க வாய்ப்புள்ளது. தரைக்காற்று மெல்ல நகரும் காற்றாக இருக்கும் என்பதால் தரைக்காற்று பெரியதாக இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு மாலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று 35 முதல் 45 கிலோமீட்டராக சற்று அதிகரித்து காணப்படும். தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.